இந்த காலைவேளையிலும் கூட வாலிப பிள்ளைகளுடைய இருதயங்களுக்காக சில வார்த்தைகளை நான் பகிர்ந்து கொண்டு அடுத்த பகுதிக்கு கடந்து செல்ல விரும்புகிறேன். ஒவ்வொரு வாரமும் நாம் வாலிபர்களுக்காக பல காரியங்களை பகிர்ந்து கொள்கிறோம். வாலிபர்களுக்காக பகிர்ந்து கொள்ளப்படுகிறது வாலிபத்தை கடந்தவர்களுக்கும் நிச்சயமாக பயனுள்ளதாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன். ஏனென்றால் வாலிபத்தில் உணராமல் போன சில விஷயங்கள் இன்னும் உணரப்படாமல் தொடரும் என்று சொன்னால் இப்பொழுது நாம் அதை என்ன செய்ய வேண்டும்? சீர்திருத்தி கொள்ள வேண்டும். எனவே கர்த்தருடைய வார்த்தைகளுக்கு முன்பாக நம்ம எப்பவுமே வாலிபர்கள் தான். வயசானாலும் யார் தான்? வாலிபர்கள் தான். வாழ்க்கையில் எப்பொழுதெல்லாம் நம்மை சீர்படுத்த வேண்டும், செவ்வையாக்க வேண்டும் என்று சிந்தை இருக்கோ அப்போயெல்லாம் we are so young. நாம் என்ன செய்கிறோம்? இன்னும் யங்காக மாறுகிறோம். அதனால் இந்த நாளிலும் கூட வாலிபர்களுக்காக சில வார்த்தைகளை பகிர்ந்து கொள்ள முன்வருகிறேன். முதலாவதாக இந்த நாட்களில் இன்றைக்கி ஒரு தலைப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறது. வாலிபர்களுக்கென்று ஒரு ஸ்பெஷல் டைட்டில் கொடுக்கப்பட்டிருக்கிறது, வாலிபத்தை சிதைக்கும் மூன்று மனப்பான்மைகள், அதாவது ஆட்டிடியூட்ஸ். வாலிப காலத்தை, வாலிப நிலைமையை சீரழிக்கிறது, சிதைக்கிறது, ஸ்பாயில் பண்ணுறது, அதை டிஸ்ட்ராய் பண்ணுறது, அந்த மாதிரிப்பட்ட மனநிலை. அதாவது ஒரு என்ன சொல்ல, ஒரு செயல்பாடுன்னு சொல்வதை விட ஒரு மைண்ட், ஒரு மைண்ட் செட், ஒரு ஸ்டேட் ஆஃப் மைண்ட். ஏன்னா மனம் எப்படி இருக்கிறதோ அதுதான் வாழ்க்கை. அல்லேலூயா. மனிதனுடைய மனதை பார்க்க முடியாது, ஆனால் அந்த மனதினுடைய விளைவாக வருகிற வாழ்க்கையை பிறர் பார்க்க முடியும். மனம் எப்படியோ அப்படித்தான் வாழ்க்கை இருக்குது. எனவே தான் நம்ம மனதை இன்னும் இன்னும் என்ன செய்கிறோம்? சீர்திருத்துகிறோம். மனதை இன்னும் இன்னும் செவைப்படுத்துகிறோம். மனம் எவ்விதமாக இருக்கிறதோ அதுதான் வாழ்க்கை. எனவே மனம் எப்படி இருக்குன்னு போய் குறித்து நாம் அதிக கவனம் செலுத்த வேண்டும். வாலிப வயதில் பார்க்கும் பொழுது, இப்பொழுது இந்த ப்ரெசன்ட் ஜெனரேஷன் அதிகமாக பார்க்கும் பொழுது முக்கியமாக நாம் அதிக எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய, குறிப்பாக வாலிப பிள்ளைகள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய ஒரு ஏரியா எதுன்னு சொன்னால், இன்றைய உலகத்தில் இந்த வன்முறை, என்ன சொல்வது, ஒரு வன்முறை மனநிலை, ஒரு வயலண்ட் பிஹேவியர், ஒரு வயலண்ட் மைண்ட் செட், ஒரு வயலண்ட் ஆட்டிடியூட். வயலண்ட் சொல்லுகிற பொழுது ஒரு நார்மலாக இராதபடிக்கு, ஒரு அமைதியான, ஒரு பொறுமையான, ஒரு தாழ்மையான ஒரு நிலைமையில் இராதபடிக்கு எப்போவுமே கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கிறது. அப்படின்னு என்ன அர்த்தம்னு சொன்னால், நான் ஒன்றும் பொறுத்து போக வேண்டிய தேவை கிடையாது, சகித்து போக வேண்டிய தேவை கிடையாது, விட்டு கொடுக்க வேண்டிய தேவை கிடையாது. நான் உடனடியாக ரியாக்ட் பண்ணுவேன், ரீட்டாலியேட் பண்ணுவேன். அதான் உடனுக்குடன் நான் என்ன பண்ணுவேன், அதை என்ன நீங்கள் என்ன பண்ணக்கூடாது, சாதாரணமாக நினைக்கக்கூடாது. இப்போ நார்மலாக பார்க்கும் பொழுது முற்காலங்களில் இருக்கத்தான் சரி, இக்காலத்தில் இந்த வயலண்ட் பிஹேவியரை ரொம்ப ரொம்ப கல்டிவேட் பண்ணுறதுக்கான நிறைய காரியங்கள் சொசைட்டியில் இருக்குது. குறிப்பாக இன்றைய வாலிபர் பார்த்திங்கன்னா ஒரு வார்த்தைக்கு அடுத்த வார்த்தை என்ன செஞ்சுக்க மாட்டாங்க, சகிச்சிக்க மாட்டாங்க. ஒரு சின்ன விஷயத்தை சொன்னால் அடுத்த விஷயம் சொல்கிறக்குள்ளாடி என்ன ஆகிடுவாங்க, ரொம்ப கோபம் அடைந்து விடுவாங்க. எளிதாக கோபம் அடைகிற, எளிதாக டென்ஷன் ஆகிற, எளிதாக பொறுமை இழக்கிற, எளிதாக அடுத்தது ஒரு என்ன சொல்வது, ஒரு வன்முறையான செயலை செய்ய துணிகிற ஒரு மனநிலை வாலிபர்கள் அதிகமாக இருக்குது. ஏனென்றால் இந்த ப்ரெசன்ட் ஜெனரேஷனில் சினிமா கலாச்சாரம் என்பது அதிகமாக வாலிபர்களை பாதித்து விட்டது. சினிமாவில் பெரும்பாலும் ஒரு ஹீரோவை என்ன செய்கிறாங்க, ப்ரொஜெக்ட் பண்ணுறாங்க. ஆனால் அந்த ஹீரோ இன்றைக்கு சினிமாவில் ப்ரொஜெக்ட் பண்ணுற ஹீரோ யாராக இருப்பார்? நிறைய படங்களெல்லாம் வந்திருக்கு. நான் முனிவன் அல்ல, நான் துறவி அல்ல, நான் மகான் அல்ல, அப்படிலாம் பார்த்துருக்கீங்களா? படம் பார்க்க சொல்லலை, இந்த மாதிரி கேட்டிருக்கிறீங்களா? ஆமாம். ஏன்னா என்னையெல்லாம் மகான் நினச்சிட்டு என்ன பண்ணிடாதுங்க, ரொம்ப ஒரு அவுட்ஸ்டாண்டிங்கான ஒரு டிஃப்ரெண்ட் லைஃப் எதிர்பார்த்துறீங்க. நான் ஒரு நார்மல் பர்சன், அதனால் மகான் எதிர்பார்த்து செயல்பட்டீங்கன்னு சொன்னால் you will be disappoint, நீங்கள் ஏமாற்றம் அடைவீர்கள். அப்படின்னா என்ன சொன்னால், நான் வந்து ஒரு தாழ்ந்து போகிற ஆள் கிடையாது, விட்டு கொடுக்குற ஆள் கிடையாது. நல்லவனுக்கு நல்லவன், கெட்டவனுக்கு கெட்டவன். அது என்ன அர்த்தம்னா, என்னை நல்லவனா நீ வச்சிருக்கிறது வரைக்கும் நான் எப்படி இருப்பேன், நல்லவனாக இருப்பேன். கெட்டவனாக என்கிட்ட நடந்துக்கிட்டால் நான் உடனே என்ன ஆகிடுவேன், கெட்டவனாகிடுவேன். அப்போ சகித்து கொள்ளுகிற பொறுத்து கொள்கிற தன்மைகள் அதிகமாக குறைந்து போயிருக்கு. சினிமா கலாச்சாரம், சினிமாவில் பார்த்தீங்கன்னா ஹீரோவை காமிக்கிற எப்பவும் பார்த்தீங்கன்னா பெரும்பாலான படங்கள்லாம் ஒரு அறிவோடு இருப்பான், இல்லை ஒரு துப்பாக்கியோடு இருப்பான், ஒரு பெரிய கட்டையோடு இருப்பான், அப்படி தானே, ஒரு கம்பியோடு இருப்பான், ஒரு சங்கிலியோடு இருப்பான். அப்படியே என்ன செய்வான், அவன் நிற்கிற நிலைமை பார்த்தாலும் அவன் தான் யார். அப்போ இந்த படங்களை பார்த்து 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 பார்த்து, அதுவும் ஒரு காலத்தில் வந்து வாலிபர்கள் வாரத்துக்கு ஒரு படம் பார்த்தாங்க, இல்லைன்னா ரொம்ப மோசமான பசங்கெல்லாம் இன்னும் கொஞ்சம் அதிகமாக பார்த்தான். இப்போ அப்படி இல்லை. முற்காலத்தில் பெரும்பாலும் ஒரு வாரத்துக்கு ஒரு படத்துக்கு மேலே யாரும் என்ன செய்ய முடியாது, பார்க்க வாய்ப்பட. ஒரு சினிமா தேட்டரில் ஒரு படம் வந்து ஒரு வாரத்துக்கு ஒன்று தான் பார்ப்பாங்க. ஆனால் இப்போ அப்படி இல்லை, ஒரே நாளில் நூற்றுக்கணக்கான படங்கள் பார்க்குற வாய்ப்பு இருக்குது. இங்கே கொஞ்சம் அங்கே கொஞ்சம். அது மட்டுமல்ல, இன்னும் நிறைய not only cinema, பலவிதமான நிகழ்ச்சிகள் ஸ்மார்ட் ஃபோன் வழியாக வேறு பல்வேறு டிவி வழியாக வருகிறபடினால பெரும்பாலான கதை அமைப்புகள், பெரும்பாலான காட்சி அமைப்புகள் எல்லாம் வாலிப உள்ளங்களை வந்து ஒரு வயலண்ட் மைண்டுக்குள்ளே, வயலண்ட் மைண்ட் செட்டுக்குள்ளே, வயலண்ட் ஆட்டிடியூட கொண்டு போகும்படியாகத்தான் அமைந்திருக்கிறது. அதாவது நாம் அவர்கிட்ட வந்து என்ன எதிர்பார்க்கக்கூடாது, பொறுமையை எதிர்பார்க்கக்கூடாது, எளிமையை எதிர்பார்க்கக்கூடாது, தாழ்மையை எதிர்பார்க்கக்கூடாது. அவர் எளிதாக கோவப்படுவாருங்கிறது நமக்கு தெரியும். இந்த விதமான ஒரு பர்சனாலிட்டியை காண்பிக்கிறதுக்கு தான் என்ன செய்கிறாங்க, அவங்க விரும்புகிறாங்க, ஒரு வயலண்ட் பிஹேவியர். அதனால் இன்றைக்கி நிறைய வாலிப பிள்ளைகள்கிட்ட வந்து ஒரு வார்த்தை சொல்லி அடுத்த வார்த்தை சொன்னால் என்ன நடக்கும்னு தெரியும். அடுத்த உடனே ஆக்ஷன் தான். ஏன் வெளியே போகிற பப்ளிக் லைஃப்லையும் சரி, இப்போ காலேஜிலெல்லாம் பார்த்தீங்கன்னா கும்பல் கும்பலாக கூடிய என்ன, அந்த காலத்துலேயும் சண்டை ரேர் ஈவெண்ட் நடந்தது. காலேஜில் கூட சண்டை நடக்குது அப்படின்னு சொல்கிற அளவுக்கு இருந்து, இப்போது சண்டை இல்லாத ஒரு காலேஜை பார்க்குறது ரொம்ப அபூர்வம் மாறிவிட்ட. ஒவ்வொரு நாளும் பத்திரிகையில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அறிவாளோட பள்ளிக்கூடத்துக்கு வராங்க, கல்லூரிக்கு வராங்க, அப்படி தானே? 13 வயசு மாணவன் 14 வயசு மாணவன் என்ன செய்கிறான்? இன்னொரு வெட்டி கொலை செய்கிறான். பள்ளிக்கூட வயசில் மற்ற மாணவன் என்ன செய்கிறான்? கொலை செய்கிறான். இன்னும் நிறைய வன்முறை செயல்கள். பஸ்ஸிலெல்லாம் போகிறவங்கள ஸ்கூலுக்கு போகிறவங்கள காலேஜுக்கு போகல, அது வேறு ஒரு குரூப், அது ஒரு கேஸ்ட் உருவாகுது. இந்த ரூட்டு பஸ்ஸில் இவன் ஒரு குரூப், அவன் ஒரு குரூப், ஒருத்தனுக்கு ஒருத்தன் என்ன செய்கிறான்? மோதுறாங்க. கல்லூரிகளை தொடர்ந்து பள்ளிக்கூடங்களை தொடர்ந்து வாத்தியால் அடிக்கிறாங்க. வாத்தியால் வாய் திறந்து என்ன செய்ய முடியல இப்போ. ஆமாம், இன்றைக்கி யாதாவது ஒரு நம்ம முதலியார்பேட்டை எம்எல்ஏ வந்து என்னமோ ஒன்று மாணவர்களை ஆசிரியர்கள் கண்டிப்பதற்கு அனுமதி கொடுக்கணும் அப்படின்னு ஒரு ரெக்வஸ்ட் வச்சுருக்கிறார். மாணவர்களை என்ன செய்யணும்? அவங்கள கண்டித்து, அதாவது கண்டிக்க வேண்டிய இடத்துல என்ன செய்யணும்? கண்டிக்கணும். அதுக்கு என்ன இருக்கணும்? ஆசிரியர்களுக்கு உரிமை இருக்கணுங்கிற ஒரு கோரிக்கை வைத்திருக்கிறத என்ன பத்திரிகையில் பார்த்தோம். ஆக இந்த விதமான ஒரு மனநிலை உருவாகிற காரணத்தினால வாழ்க்கையில் வந்து சின்ன சின்ன அதிர்வுகளை கூட ஏற்க முடியாத ஒரு சூழல் ஏற்படுகிறது. எனவே ஃப்யூச்சர் வந்து அதனால் ரொம்ப வேதனைக்குரியதாக மாறினே. கல்யாணமான கூட நிறைய ஃபேமிலிஸ் எல்லாம் ஒரு காலத்தில் கல்யாணமான ஒரு 2-3 வருஷத்துக்கு பிறகு தான் விவாகரத்து அது நடக்கும். இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா ரெண்டாவது வாரமே நடக்குது, இரண்டாவது மாதமே நடக்குது. காரணம் என்ன? ஒரு சின்ன விஷயத்தை ஆணாலும் சரி பெண்ணாலும் சரி கணவனாலும் சரி மனைவியாக இருந்தாலும் என்ன பண்ண முடியலை, தாங்கிக்க முடியலை. ஒரு சின்ன விஷயத்தோட அட்ஜஸ்ட் பண்ணி போகிறது முடியலை. கேட்டால் அந்த வயலண்ட் மைண்ட் செட், ஒரு பீஸ்ஃபுல்லாக இருக்க விரும்பாத, ஒரு அமைதியாக இருக்க விரும்பாத, ஒரு சாதாரணமாக இருக்க விரும்பாத, ஒரு நார்மலாக இருக்க விரும்பாத, ஒரு ஆவரேஜ் மைண்டாக இருக்க விரும்பாத ஒரு மனநிலை இருக்கிற அப்படின்னால சின்ன சின்ன விஷயங்களுக்கெல்லாம் என்ன செய்கிறது? Families they're broken into pieces, உடைகிறது. காரணம் என்றால் இதுதான் காரணம். எனவே இந்த வாலிப வயதுகளில் வன்முறைத்தனத்தை உருவாக்குற நிறைய விஷயங்கள் உலகத்தில் இருக்கு அப்படின்னாலே சினிமாக்கள் மூலமாக, டிவி மூலமாக, இன்னும் பார்த்தீங்கன்னா ப்ரெசன்ட் ஜெனரேஷனில் இருக்க நிறைய கேம்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு வன்முறை பேக்ரவுண்ட் இதெல்லாம் வாலிப பிள்ளை புரிஞ்சிக்காது. இவைகள் அவர்களை அறியாமலே அவர்களுடைய மனதை உருவாக்குறது, அவங்களுடைய சைக்காலஜி என்ன செய்ய அதான் உருவாக்கி கொண்டுக்கிறது நிறைய பேருக்கு தெரியாது. அது வளர வளரத்தான் தெரியும். இந்த வாலிப வயதில் இந்த மனநிலை வளர்ந்து விட்டது என்றால் ஃப்யூச்சரில் இதை வந்து என்ன பண்ண முடியாது, ரிமூவ் பண்ணுறது கடினம், இதை மாற்றுறது கடினம். எனவே எல்லா விதத்தில் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அவனவனுக்கு தலைவன் யார்? ஒருத்தன் கொஞ்சம் பேருக்கு அஜய், கொஞ்சம் பேருக்கு விஜய், எல்லாவனும் என்ன தான் காட்டுறான் சினிமாவில். யோக்கியனாவா வாழ்ந்து வர்றானுங்க. எல்லாம் வெட்டு கத்தியோடு, எல்லாரும் கத்தியோடும், எல்லாம் கட்டையோடு தான் வரான். அப்படி தானே? பழிக்கு பழி வாங்கி தீர்த்தா தான் இவனுக்கு திருப்தி. யாருக்கு? எங்கள் ஹீரோ எப்படி பார்த்தியா? இவன் பார்த்தீங்கன்னா கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஜல்லிக்கட்டுக்காக கூட தமிழ்நாட்டில் ஒரு பெரிய, ஆமாம், மனிதனுடைய எதிர்காலத்தை நிர்ணயிக்கிறது இதுதான். ஜல்லிக்கட்டு போன்ற விளையாட்டுகள் தான். நம்ம மான மரியாதையெல்லாம் எதில் தான் இருக்குது? ஜல்லிக்கட்டு. அந்த மாடை பிடிச்சி எதிர்த்து பேச தெரியாத ஒரு மாட்டை பிடிச்சி அடக்கிறதுல நம்ம வீரம் இருக்கு. ஆனால் வீரங்கிறது வாலிபனுடைய வீரம் மாட்டை அடக்கிறது இல்லை, மனசை அடக்கிறது. அப்படி தானே?
மனசை, அதாவது பட்டணத்தை பிடிக்கிறவனோட தன்னுடைய மனதை கட்டுப்படுத்துகிறவன் தான் யார்? வீரன்னு நீதிமொழிகளில் பார்க்குறோம். அப்போ அவன் கொஞ்சம் வந்து கோபத்தை அடக்க மாட்டேங்கிறான், ஆத்திரத்தை அடக்க மாட்டேங்கிறான், ஒரு கௌரவ பிரச்சனை சம்மந்தம் ஒரு மேட்டர் தான் அடக்க மாட்டேங்கிறான், ஒரு ஆசையை அடக்க மாட்டேங்கிறான், ஒரு இச்சையை அடக்க மாட்டேங்கிறான். இது எல்லாத்தையும் கண்டமணிக்கு விட்டுவிட்டு மாடை பிடிச்சி அடக்கிட்டா யாராயிடுறான்? ஹீரோ. ஏன்னா அது ஒரு ஃபிசிக்கல், அதாவது நம்ம அந்த பிரேவரி எதுலேருந்து வருகிறது? நம்முடைய சரீர ஆரோக்கியத்தின் பின்னில் வருகிறது. எனவே உண்மையான வீரம்ங்கிறது மனசை கட்டுப்படுத்துறது. சில விஷயங்கள் இந்த உலகத்தில் நாம் கேட்குறதுக்கு மனநிலை இருக்கணும். சில விஷயங்களை கேட்குறதுக்கு என்ன செய்யணும்? நமக்கு ஒரு நல்ல மைண்ட் செட் இருக்கணும், ஒரு பொறுமை தாழ்மை இருக்கணும், சகிக்கிறதுக்கு மனநிலை இருக்கணும். அது இல்லைன்னா ஃப்யூச்சரில் என்ன செய்ய முடியாது, வாழ முடியாது. எனவே வாலிப வயதுகளில் மனதை வன்முறைத்தனமாக கொண்டு செல்லுகின்ற நிறைய சூழல் இருக்கிற அப்படின்னால இவைகட்டிலிருந்து இந்த வாலிப வயதில் பிள்ளைகள் என்ன செய்ய வேண்டும்? தங்களை காத்து கொள்ள வேண்டும். எப்படி காத்துக்கொள்வது? கர்த்தராக இயேசு கிறிஸ்துனுடைய ஐக்கியம் மட்டும்தான் இதை கொடுக்க முடியும். அவருடைய ஐக்கியம்தான் மனதுக்குள்ள சாந்த குணத்தை கொண்டு வரும். சாந்த குணமுள்ளவன் பாக்கியவன். அவன் என்ன செய்வான்? பூமியை சுதந்தரிப்பான். ஆக இன்றைக்கு இது வாலிபர்கள், நிறைய வாலிப பிள்ளைகளை பார்த்தால மற்றவங்க பயப்படுறாங்க. ஏதாவது நம்ம சொல்லிட்டோம்னா, ஏதாவது ஒன்று நம்ம வந்து அவன் விரும்புகிற எதிராக நடந்துக்கிட்டோம், ஏதாவது பண்ணி போடுவான். நம்ம வந்து வயசு அதிகமானவங்க அவங்ககிட்ட போய் என்ன செய்யக்கூடாது? அசிங்கமாகக்கூடாது, கேவலப்படக்கூடாதுன்னு ஒதுங்கி போகிற நிலைமை காணப்படுகிறது. எனவே பள்ளிகளிலும் கல்லூரிகளும் பல்வேறு நிலைகளிலும் இன்றைய அடி தடி வெட்டு குத்து கொலை என்று சொல்லி நிறைய காலம் நடைபெற காரணம் என்றால் வன்முறை கலாச்சாரம், இந்த வயலன்ட் கல்ச்சர் வந்து நிறைய உருவாயிருக்கு. இதை விலகி வாழ வேண்டும் என்றால் கர்த்தர் தான், அவர்தான் சாந்தத்தை உருவாக்க முடியும், அவர்தான் தாழ்மையை உருவாக்க முடியும், அவர்தான் நல்ல பொறுமையை உருவாக்க முடியும். எனவே வாலிப வயதில் கர்த்தராக இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ளவில்லை என்றால் இந்த உலகத்தில் பல்வேறு பகுதிகளிலிருந்து பல்வேறு வழி விதங்களிலிருந்து வருகின்றதான இந்த ஒரு வன்முறைத்தனமான மனநிலையை நாம் தவிர்க்க முடியும். இது எதிர்கால வாழ்க்கையை நம்ம என்ன செய்யும், பல விதங்களை பாதிக்கும். அடுத்ததாக பார்க்கும் பொழுது எந்த கட்டுப்பாடுகளையும் ஏற்றுக்கொள்ளாத ஒரு மனநிலை, ஒரு ஃப்ரீ பேர்ட் லைஃப். நான் எல்லாம் ஃப்ரீயாக இருக்கணும், அதாவது ஒரு எக்ஸசிவ் ஃப்ரீடம், ஒரு சுதந்திர மனப்பான்மை. என்னை ஃப்ரீயாக இருக்க விடுங்க, நான் எங்கே நடக்க விரும்பணும் அங்கே நடக்கணும், எதை செய்ய விரும்பணும் அதை செய்யணும், எதை திங்க விரும்பணும் அதை திங்கணும், எங்கே போக விரும்பணும் அதை போகணும், எங்கே பழக விரும்பணும் அங்கே பழகணும், எதை அடைய விரும்பணும் அதை அடையணும். இந்த மாதிரி வாழ்க்கையில் எல்லாவற்றையும் என் விருப்பத்திற்கு விட்டுவிடுங்கள், என்னுடைய எண்ணத்திற்கு விட்டுவிடுங்கள், என்னுடைய மனநிலைக்கு எதிர்த்து நிற்காதிருங்கள் என்று சொல்லி அதிகமான சுதந்திரம். ஒரு வீட்டில் வந்து பையன் காலேஜிலேருந்து வந்த உடனே ஒரு பெரிய ஃபைட்டிங் நடக்குமா. என்னடா இது, பையன் காலேஜிலேருந்து வந்த உடனே இந்த வீட்டில் டெய்லி சண்டையாக இருக்குது அப்படின்னு பக்கத்து வீட்டுக்காரங்க போய் கேட்டாங்களே, என்னங்க ஒவ்வொரு நாளும் சாயங்காலம் ஆனால் உங்கள் வீட்டில் ஒரு சண்டையாக இருக்குது, அப்பாவுக்கும் மகனுக்கும் அம்மாவுக்கும் மகனுக்கும் சண்டையாக இருக்குது, என்ன நடக்குது? ஒன்றும் இல்லைங்க, எங்கள் பையன் காலையில் கண்டமணி பொருட்களை போட்டு போவான், மேசையில் இருக்கிறத கட்டில் போட்டு போவான், வேற ஒரு இடத்துல இருக்கிறத வேற ஒரு இடத்துல போட்டு போவான், செருப்பை என்ன செய்வான், ரேக்கை தவிர வேறு எங்கே வேணாலும் வைப்பான்.
செருப்பு எங்கே வைப்பான்? அது எங்கே வைக்கணுமோ அந்த இடத்த தவிர்த்து எங்கே வேணும் வைப்பான். சரி, அது என்ன, அவன் போனோடனே அந்த அப்பா அம்மா என்ன பண்ணிடுவாங்க, இவன் அங்கங்கே கலைத்து போட்டு கொடுக்குற கண்ட இடத்துக்கு ட்ரெஸ்ஸை போட்டிருப்பான். அவன் காலில் அணிந்திருந்த உடை ஏதாவது ஒரு இடத்துல தூக்கி வீசிட்டு போயிருப்பான். அவங்க அதெல்லாம் எடுத்து ஒழுங்குபடுத்தி என்ன செய்ய ஒரு ஆர்டரில் வைப்பாங்களாம். ஆனால் இவன் வந்து பார்க்குற வேளை அவன் வைத்த இடத்துல அது இருக்காது. இவன் நோட்டு புக்கை கட்டில் போட்டு போயிடுப்பான். இவன் வந்த உடனே என்ன பண்ணுவான், படிக்கிறதுக்கு கட்டில் போயிட்டு படுத்துக்குவான். படுத்துக்கிட்டு புக்கை கையை நீட்டுவான், வலது பக்கம் இடது பக்கம். புக்கு அங்கே என்ன செய்யாது இருக்க. உடனே இவனுக்கு டென்ஷன், நான் புக்கு இங்கே தானே வச்சுருந்தேன். ஆனால் புக்கு வைக்கிறது எந்த இடம் கிடையாது, கட்டில் கிடையாது, அதுக்கு டேபிள். இந்த அப்பா அம்மா என்ன பண்ணுவாங்கன்னா, சரி நம்ம பிள்ளைகளுக்கு இயல்பாக சுபாவம் இல்லை, நாம் திரும்ப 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 செஞ்சு காட்டி கொடுப்போம், அதனால் ஒரு டிசிப்ளின் வரும்னு என்ன பண்ணுவாங்களாம், அவங்க வந்து ஒரு ஆர்டர் பண்ணுவாங்க. இதுதான் அந்த வீட்டு சண்டை காரணம். சுதந்திரமாக எதையும் செய்ய விட மாட்டேங்க. நான் கட்டில் வைத்த பொருள் டேபிளாக இருக்குது, நான் எங்கேயோ போட்டிருந்த செருப்பு எங்கேயோ வந்திருக்கு, எல்லாம் இடமாற்றப்பட்டிருக்கின்றது. இது நல்லது கிடையாது. அப்போ அவனுடைய சுதந்திரம் என்ன, எங்கன்னா எங்கே போடுறோம் அங்கே தான் அது இருக்கணும், என்ன செய்யணும், மாறக்கூடாது. இவ்விதமாக பிள்ளைகள் வந்து சுதந்திரமாக இருக்கிறத தான் வாழ்க்கையில் வந்து ஒரு கம்ஃபர்டபுள் லைஃபாக ஃபீல் பண்ணுறாங்க. பார்த்தீங்கன்னா வயசானவங்களும் அந்த காலத்தில் என்ன பண்ணுவாங்கன்னு சொன்னால், ஒரு 40 வயசு தாண்டி போச்சு, 50 வயசு தாண்டி போச்சுன்னா கை கால் வளையும், மூட்டு வலி, முழங்கால் வலிலாம் வரும். அதனால் அவங்களால எங்கே உட்கார்ந்தாலும் எப்படி உட்கார முடியாது நார்மலாக. இப்போ கூட நீங்கள் கொஞ்சம் பேர் உட்காந்துருக்கிறீங்க, கஷ்டப்பட்டு தான் உட்காந்துருக்கிறீங்க. சார் நம்ம ஒரு புது இடத்துல இருக்கிறோமே அப்படின்னு. ஆனால் நார்மலாக கொஞ்சம் வயசாயிடுச்சுன்னா என்ன பண்ணுவோம், கை காலை என்ன செய்வோம், ஒரு ரெஸ்ட்டுக்காக அங்கங்கே வைப்போம். ஏன்னா இப்போ சின்ன பிள்ளைகள் என்ன செய்கிறது, சேரில் உட்காந்துட்டு காலை எங்கே வைக்கிறாங்க, டேபிளில் வைக்கிறாங்க. அப்படித்தானே? எங்கேயாவது நார்மலாக உட்காடுறாங்களா? இல்லை. ஏன்? வலிக்குதா? இல்லை, வலிக்க ஒன்றும் செய்யலை. ஃப்ரீடம். அவங்களால என்ன பண்ண முடியல, ஒரு நார்மலாக எதையும் வச்சுட்டு இருக்க முடியல, அவ்வளோதான். கால் ஒழுங்கு தான் இருக்கும், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. கால் ஒரு வலியும் வேதனை கிடையவே கிடையாது. ஆனால் அது நார்மலாக இருக்கிறதுல இயற்கைத்தன்மையே கிடையாது. நார்மலாக இருக்கிற ஒரு மனநிலை இல்லாதனால என்ன பண்ணுகிறதுனா கண்ட இடத்துக்கு கால் போகுது. அப்போது இன்றைக்கி ஒரு காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா நம்ம வெளிநாடுகளில் அந்த கலாச்சாரம் இல்லை. வெளிநாடுகளில் பிரைம் மினிஸ்டருக்கு முன்னாடி போனாலும் சரி, சாதா எல்லோரும் என்ன செய்வாங்க, கால் மேலே காலை போடுவாங்க. இந்தியாவில் அந்த கலாச்சாரம் இப்போ எல்லாம் பரவிச்சு. ஆனால் ஒரு காலத்தில் என்ன சொல்லுவாங்க, அதாவது பெரியவங்க இல்லை யாராவது மற்ற அதிகமாக ஆட்கள் இருக்கிற இடத்துல என்ன செய்யக்கூடாது, கால் மேலே. ஆனால் இன்றைக்கி இயல்பாகவே பிள்ளைகள் உட்கார்ந்த உடனே கால் எங்கே போகுது, மேலே போ. கேட்டால் இது என்ன தவறும்பாங்க. ஏன்னா நம்ம தவறுன்னு காக்கிற ரெக்கார்ட்ஸ் எல்லாம் காட்ட முடியாது, அப்படி தானே? கால் மேலே காலை போடக்கூடாது. என் வசதிக்கு நான் என்ன செய்கிறேன், போடுறேன். அப்போ இதுக்கு பார்க்க வேண்டிய விஷயம் என்னென்னு சொன்னால், எதையும் வந்து கட்டுப்படுத்தி கொள்ளுகிற, எதையும் ஒரு வட்டத்துக்குள் நிறுத்தி கொள்ளுகிற பழக்கம் இந்த வாலிப வாழ்க்கையில் இப்பொழுது இல்லை. மிக சுதந்திரமாக இருக்க வேண்டும், என்னை கட்டுப்படுத்தாதிருங்கள், எதையும் என்னை வந்து என்ன செய்யாங்க, ரெஸ்ட்ரிக்ட் பண்ணக்கூடாது. அப்போது அதிகமான சுதந்திர வாழ்க்கை என்ன செய்யும்னு சொன்னால், அதாவது too much of freedom it will take into unbreakable bondage.
அளவுக்கு அதிகமான சுதந்திரம் மனநிலை காலப்போக்கில் ஒரு பெரிய அடிமைத்தனத்துக்குள்ளே கொண்டு போகும். வாலிப வயதில் பார்த்தீங்கன்னா, இப்போ பார்த்தீங்கன்னா என்னதான் அட்வைஸ் பண்ணாலும் அவன் டேஸ்ட்டுக்கு தான் என்ன செய்வாங்க, சாப்பிடுவாங்க. இது வாலிப வயசுலையும் இருக்குது, வாலிபத்தை தாண்டினவங்கள்ட்டையும் இருக்குது. அவங்கவுங்க இப்போ நிறைய பேர் நம்ம உடம்புல 1008 வியாதி இருந்தாலும் அதை பற்றியெல்லாம் கவலைப்படுறது கிடையாது. நாவுக்கு என்ன டேஸ்ட்டாக இருக்குது, சாப்பிட்றதுக்கு என்ன டேஸ்ட்டாக இருக்குது. ஏன்னா அதில் ஃப்ரீடம். நான் என்ன சாப்பிட ஃபீல் பண்ணுறேனோ அதை என்ன செய்யுங்க, சாப்பிட விடுங்க. உங்களால் சமைச்சு கொடுக்க முடியலைன்னா நான் என்ன பண்ணுறேன், பழைய காலத்தை மாதிரி கிடையாது. அப்பா அம்மாவில் பிள்ளைகள் என்ன செய்ய வேண்டிய தேவையில்லை, இப்போ டிபெண்ட் பண்ண வேண்டிய தேவையில்லை. முன்னாடியெல்லாம் பிள்ளைகள் வந்து நிறைய கம்ப்ளைண்ட்ஸ் சொல்லுவாங்க. இப்போ கம்ப்ளைண்ட்ஸ் எல்லாம் சொல்கிறது கிடையாது. இவங்களை டிபெண்ட் பண்ண வேலை, அவன் தேவைப்பட்ட ஒன்று என்ன பண்ணிடுவான், ஆர்டர் பண்ணிடுவான். இப்போது பார்த்தீங்கன்னா அவங்க டேஸ்ட்டுக்கு சாப்பிட்டு சாப்பிட்டு என்ன நடக்கும்னு சொன்னால், நான் உங்களுக்கு சொன்ன அதிகமான சுதந்திரம் உடைக்க முடியாத அடிமைத்தனத்துக்குள்ளே கொண்டு போகும். விரும்புனதெல்லாம் சாப்பிட்டு சாப்பிட்டு கொஞ்ச நாளைக்கு பிறகு என்ன செய்யும், அந்த பாடியில் நிறைய டிசீசஸ் வரும், நோய் வரும். அந்த நோயிலிருந்து நீ என்ன செய்ய முடியாது, வெளியேற முடியாது. நிறைய பேர் வாலிப வயதுகளில் தான் தம்முடைய சுவை சுதந்திரம், நான் விரும்புகிறத சாப்பிடணும். வாலிப வயதில் அப்படி தான் இருக்கும். இதில் வந்து நம்ம வந்து பெரியவங்கள மாதிரி பெரியவங்களே கட்டுப்படுத்தலை, வாலிப பிள்ளைங்கிட்ட நம்ம என்ன செய்ய முடியாது, ரொம்ப எதிர்பார்க்க முடியாது. ஆனால் ஆஸ் அ அட்வைஸ் நம்ம அதை புரிஞ்சிக்கணும். நம்ம விரும்பினபடி உண்டால் எதிர்காலத்தில் என்ன செய்ய முடியாது, வருகிற வியாதிகளுடைய அடிமைத்தனத்திலிருந்து விடுதலை அடைய முடியும். அப்போது எப்படி சுதந்திரம், வாலிப வயதில் சுதந்திரமாக உடை உடுத்தா சிலது 60-70 நாளும் அதே மாதிரி தான் உடுக்குது. நான் பார்த்துருக்குறேன். வாலிப வயசில் சிலர் வந்து கொஞ்சம் ஃபேஷனாக உடுத்து, ஒரு ஸ்டைலாக உடுத்து, ஒரு குறிப்பிட்ட விதமாக உடுத்து, நிறைய பேர் பார்த்தீங்கன்னா வயசு போனால் கூட அதே ஸ்டைல் தான் ஃபாலோ ஆகுது. ஏன் மாற்ற முடியலை? இள வயதுகளில் பழகி போன ஒரு சுதந்திர முறை என்ன ஆயிடுச்சுன்னு சொன்னால் வாலிப வயசான முறை என்ன ஆகிடுது, அதே முறை பின்தொடரும். எனவே நீதிமொழிகள் 12:1 வாசித்து பார்க்கும் பொழுது வாசிக்கலாம் ஒரு வசனத்தை. நீதிமொழிகள் 12:1, புத்திமதிகளை விரும்புகிறவன் அறிவை விரும்புகிறான், கடிந்து கொள்ளுதலை வெறுக்கிறவனும். அப்போ ஒரு கடிந்து கொள்ளுதல், ஏதோ ஒரு விஷயத்தில் நம்ம வந்து என்ன பண்ணுறோம், வார்ன் பண்ணுறோம், ரிபியூக் பண்ணுறோம், இல்லை கொஞ்சம் ஸ்ட்ரிக்டாக சொல்கிறோம், அதை லைக் பண்ண முடியலை. அது எந்த குணத்தினுடைய பின்னணி என்று வேதம் சொல்கிறது?
மிருக குணம்.
மிருக குணம். மிருகம்தான் என்ன செய்யாது, ஆனால் மிருகம் என்ன பண்ணுது, வேறு வழி இல்லாமல் நம்முடைய கட்டுப்பாடெல்லாம் ஏற்றுக்கொள்கிறது. ஆனால் மனிதர்களுக்கு சுயாதீனம் இருக்கிறபடினால அங்கே நிறைய ஸ்ட்ரகிள் ஏற்படுகிறது. எனவே புத்திமதி என்று சொல்லுகிற பொழுது இப்படி வாழ வேண்டும், இப்படி நடக்க வேண்டும், இப்படி பேச வேண்டும், இப்படி செய்ய வேண்டும், இப்படி போக வேண்டும், இப்படி வர வேண்டும், இப்படி இருக்கக்கூடாது, அப்படி இருக்கக்கூடாது சொல்லுகிற பொழுது these are all good advice. நல்ல புத்திமதிகள். இந்த புத்திமதிகளை விரும்புகிறவன் தான் என்ன செய்யணும், வாழ்க்கையில் அறிவை காத்துக்கொள்வோம். எனவே அதிகமான சுதந்திரம் அழிவை நோக்கித்தான் நம்மை கொண்டு செல்லும். அதிகமான சுதந்திரம் விடுதலை அடைய முடியாத நிலைமையில கொண்டு செல்லும். இறுதியாக பார்க்கும் பொழுது மூன்றாவது முக்கியமான ஒரு மனநிலை என்னவென்றால், அதாவது எப்பொழுதும் தங்களுக்குள்ளே ஒரு பொழுதுபோக்கை அனுபவித்துக் கொண்டிருக்கின்ற ஒரு இடைவிடாத பொழுதுபோக்கு.
இப்போ மாடர்ன் ஜெனரேஷனில் வந்து ஒரு காலத்தில் இவ்வளவு பொழுதுபோக்கு வசதிகள் கிடையாது. ஆனால் இப்பொழுது வந்து நமக்கு அளவுக்கு அதிகமான பொழுதுபோக்கு வசதிகள், டைம் பாஸ் என்று சொல்கிறோம், அப்படிதானே? ஆனால் டைம் பாஸ் என்பது ஒரு லெவலுக்கு தான் இருக்கணும். டைம் யூஸ் இருக்கணும். நேரங்கள் பயன்படுத்தப்பட வேண்டும். நேரங்களை எப்படி கழிக்கிறோம் என்பதில், நேரங்களை நம்ம எப்போவுமே வந்து கன்ஸ்ட்ரக்டிவாக தான் செயல்படணும் அப்படி இல்லை. கொஞ்சம் லைட் ஹார்ட்டட் ஆக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணுவோம், சில விஷயங்களை செய்யணும். எனவே அது தேவைதான். ஆனால் அம்யூஸ்மெண்ட்டே வாழ்க்கையாக மாறிடக்கூடாது. எப்பவுமே ஒரு சேரினஸ்க்குள்ளே இருக்கிறதையே வாழ்க்கையாக மாற்றிவிடக்கூடாது. நாம் எப்பொழுதுமே ஒரு என்ன சொல்லுது, மனசை லகுவாகி வைத்து கொண்டிருக்க வேண்டும். எப்பொழுதும் ஏதாவது ஒன்று பார்த்து கொண்டிருக்க வேண்டும், உணர்ந்து கொண்டிருக்க வேண்டும், உற்சாகமூட்டி கொண்டிருக்க வேண்டும் என்கிற ஒரு நிலைமைக்கே சென்று கொண்டிருக்கக்கூடாது. இப்போ பார்த்தீங்கன்னா பிள்ளைகள் வந்து ஹோம் ஒர்க் பண்ணால் கூட ஒரு பேக்ரவுண்ட் மியூசிக் போட்டு ஹோம் ஒர்க் பண்ணுறாங்க. அதனால காலையில் வந்து டிஃபன் பண்ணுறவல்ல எங்கள் வீட்டம்மா வந்து சொன்னாங்க, அந்த ஜெனரேட்டரை கொஞ்சம் நிறுத்துங்க அப்படின்னாங்க. ஏன்? அது சத்தம் கொடுத்துட்டு இருக்குது, சாப்பிட்றவங்களுக்கு டிஸ்டர்பன்ஸ் ஆகும். நான் சொன்னேன், இல்லை, இந்த சத்தம் இல்லைன்னா வாழ்க்கையில் ஒன்றுமே இல்லை. இப்போ எல்லாமே சத்தத்துக்கு பின்னணியில் தான் என்ன செய்கிறது, சத்தம் இல்லாமல் ஒன்றுமே யாராலும் பண்ண முடியல. அதனால் நமக்கு இருக்கிறது ஒன்றே ஒன்று ஜெனரேட்டர் சத்தம் தான். அது சத்தம் கொடுக்கட்டும்னு அவர் பிரதர் போலதிக்கிட்ட நான் சொல்லி பேசிகிட்டு இருந்தேன். ரைட், எதற்கு சொல்லணும், எப்பொழுதும் ஒரு ஆக்டிவிட்டிக்குள்ளே இருந்தாலும் இன்னொரு பக்கம் they want to get something. அவருடைய மைண்டை ஏதோ ஒன்று அலர்ட் பண்ணுறதுக்கும், ஏதோ ஒன்று உற்சாகப்படுத்துறதுக்கும், ஏதோ ஒன்று கொஞ்சம் தொய்வடையாமல் வைத்துக் கொள்வதற்கும் ஏதோ ஒன்று தேவைப்படுகிறது. ஒரு ஆக்டிவிட்டிக்குள்ளே ஃபுல்லாக வந்து கான்சென்ட்ரேட் பண்ணி மைண்டை சப்மிட் பண்ணி அதுக்குள்ளே போய் செயல்படுகிறதான அந்த செயல்திறன் மிகவும் குறைந்து விட்டது. எப்பொழுதும் ஏதாவது ஒன்று வேணும். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் அது வாலிப பிள்ளைகளுக்கு மட்டும் இல்லை, பெரியவங்களுக்கும் தான். ஒருத்தர் வந்து அவன் வீட்டில் காலைல பிரேக்ஃபாஸ்ட் டைமு, பிரேக்ஃபாஸ்ட் ரெடின்னு கேட்டார். ஆ ரெடி தான், உட்காருங்க சாப்பிடுங்கண்ணா. அந்த அம்மா தோசை கீசை சுட்டு வச்சுட்டாங்க. இவர் ஃபோன் எடுக்க போனார். ஃபோன் எடுக்க போய் மேலிங்களே பார்த்தார், ஃபோனில் சார்ஜ் இல்லை. என்ன பண்ணார்? சார்ஜ் போட போனார். சார்ஜ் போட்டது பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட வேண்டியதானே, தோசை சாப்பிட வேண்டிய இல்லை இட்லி சாப்பிடணும். அங்கேயே நின்றுக்கிட்டு இருக்கிறார். இந்த மாதிரி நம்ம பிரேக்ஃபாஸ்ட் அவசரப்பட்டீங்க, எல்லாம் செஞ்சு வச்சா சூடாறி போயிட்டு இருக்குது, நீ சாப்பிட்டு தொலைக்க வேண்டியதானே. இப்போ வெயிட் பண்ணுமா, ஃபோனில் இப்போ தான் சார்ஜ் போட்டிருக்கேன். சரி, ஏதோ சார்ஜ் போட போனார் போல இருக்குன்னு அப்போ அங்கேயே நின்றுக்கிட்டு இருக்கிறாரு. என்னம்மா சாப்பிடுங்க, இருமா, ஏம்மா அவசரப்படுற, நீங்கள் தானே அவசரப்பட்டீங்க, இப்போ ரெடியாக இருக்குது, அங்கே நின்றுட்டு இருக்கீங்க. ஃபோனில் சார்ஜ் ஏறுதும்மா, ஃபோனில் சார்ஜ் இல்லை. எனக்கு ஃபோனில் சார்ஜ் ஏறுறதுக்கு பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்றது என்ன தொடர்பு இருக்குது? அதெல்லாம் உனக்கு என்ன தெரியும்? ஏன்னா இவருக்கு பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டாலும் என்ன வேணும்? ஃபோன் வேணும். டீ சாப்பிட்றதுக்கு என்ன வேணும்? ஃபோன் வேணும். தூங்குறதுக்கும் ஃபோன் வேணும், எழுப்புறதுக்கும் ஃபோன் வேணும், ட்ராவல் பண்ணுறதுக்கும் ஃபோன் வேணும். இவரால் ஃபோன் இல்லாமல் ஒரு வேலையும் செய்யவே முடியாது. அப்போது அந்த சார்ஜ் போட்டுருக்கார். ஏன்னா அதில் சார்ஜ் இல்லை, அவர் டிஃபன் சாப்பிடல என்ன வேணும்? இதனுடைய பின்னணி என்ன? ஒரு இடைவிடாத, வித்தவுட் எனி இன்டர்வல், இடைவிடாத ஒரு அம்யூஸ்மெண்ட். உனக்கு டீ சாப்பிட்னாலும் ஒரு என்ன வேணும்? ஒரு என்டர்டெயின்மெண்ட் வேணும். நீ பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிடணும் ஒரு என்டர்டெயின்மெண்ட் வேணும். எப்பொழுதும் ஒரு அம்யூஸ்மெண்ட்.
இது ஒரு மிகப்பெரிய கெட்ட பழக்கம். ஒரு டீயை சாப்பிட்டா டீயை தாங்க சாப்பிடணும், அதுதான் மனுஷன். டீ என்ஜாய் பண்ணணும். இதான் ஒரு நேரத்தில் அவசரமான வேலை இருக்குது, ஒரு மெயில் வந்திருக்கு, ஒரு மெசேஜ் வந்திருக்கு, வேறு டைம் இல்லை, ஆனால் டீயை சாப்பிட்டா என்ன பண்ணுறேன்? அவ்வளோ பெரிய பிஸ்னஸ் ஆக்டிவிட்டியில் நம்ம இருக்கிறோம். சோறு சாப்பிடணும், நமக்கு என்ன வேணும்? இப்போ வீட்டில் உள்ள பெண்களுக்கு கத்திரிக்காய் வெட்டணும், என்ன வேணும்? வெங்காயம் வெட்டுறதுக்கு ஃபோன் வேணும். எதுவும் ஃபோன் இல்லாமல் என்ன செய்ய முடியாது. ஃபோன் இல்லாமல் எங்கேயுமே பாத்ரூம் டாய்லெட் கூட இனி யாரும் என்ன செய்ய முடியாது, போக முடியாது. ஓப்பனாக தான் சொல்கிறேன். நிலவரம் அந்த விதம் மாறி. காரணம் என்றால் இதில் என்ன, எப்பவுமே ஒரு அம்யூஸ்மெண்ட்டோடு வாழ்கிறது. வாழ்க்கை என்பது அப்படி இல்லை. நிறைய நேரம் நம்ம சீரியஸாக என்ன செய்யணும், கன்ஸ்ட்ரக்டிவான காரியங்களுக்குள்ள அதுக்குள்ளேயே மைண்டை வைக்கணும். எப்பொழுதும் ஏதாவது ஒரு விதத்தில் என்னை உற்சாகப்படுத்தி கொண்டிருந்தால் தான். இந்த ப்ரேயர் ஹாலில் ஒரு 2-3 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு ஒயிட் வாஷ் பண்ணுறதுக்கு 2 பெயிண்டரை கூப்பிட்டு வந்தேன். நம்ம சுவாக்கினுக்கெல்லாம் கூட தெரியும்னு நினைக்கிறேன். பெயிண்டரை கூப்பிட்டு வந்தால் அவன் என்ன பண்ணான்னா, ஒரு ஸ்மார்ட் ஃபோனில் ஒரு சினிமா ஓட விட்டுட்டு அங்கேயும் ஒரு பார்வை பார்த்துக்கிறான், இங்கேருந்து ப்ரஷ் அடிக்கிறான். எப்பா நீ சோறை பார்த்து அடிப்பான் சார், போர் அடிக்கு சார், காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் இதே பண்ணிட்டு இருக்கிறது உங்களுக்கு என்ன தெரியும்? உங்கள் வேலை நடக்குதா பாருங்கள். அங்கேயும் பார்த்துக்கிறான், இங்கேயும் பார்த்துக்கிறான். எங்கே போனாலும் இந்த ஸ்மார்ட் ஃபோன் வழியாக ஒரு சினிமாவை பார்க்காம, ஒரு சீரியலை பார்க்காம, இல்லைன்னா போகிற ஒரு எஃப்எம் கேட்காம, இதில் இந்திரா காந்தி ஸ்டேடியத்தில் வந்து பசங்க வந்து ஸ்போர்ட்ஸ் நிறைய விளையாட்டு விளையாடுவாங்க. அங்கே பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு பெரிய என்ன சொல்ல ஒரு அதுக்கு பேர் என்னது, ஸ்பீக்கர் கொண்டு வச்சு அதில் எஃப்எம் எல்லாம் கனெக்ட் பண்ணி அதில் பாட்டெல்லாம் போட்டு அந்த பின்னணியில் தான் இவன் என்ன செய்கிறான். என்ன அர்த்தம்னு சொன்னால், ஒரு பொழுதுபோக்கு ஆஸ்பெக்ட் இல்லாமல் என்னால் ஒன்றுமே என்ன செய்ய முடியாது, பண்ண முடியாது. அப்போ இனிமேற்பட்டுள்ள காலங்களில் ஏதாவது ஒரு பின்னணி என்டர்டெயின்மெண்ட் இல்லாதபடிக்கு எதையும் செய்ய கையும் கூடாது காலும் கூடாது. இது ஒரு பெரிய வீக்னஸ். எனவே இந்த மனநிலைகளிலிருந்து என்ன செய்ய வேண்டும், தப்பிக்க வேண்டும். இன்றைக்கி இந்த எப்போ பார்த்தாலும் ஃபோன் பார்க்குறது, ஒரு ஃபேமிலியில் என்ன சொன்னாங்களான்னா, இந்த ஃபோன் வந்த பிறகு தாங்க நாங்கள் நல்லா இருக்கிறோம். ஆமாம், ஸ்மார்ட் ஃபோனை பற்றி அவங்க என்ன கருத்து சொல்கிறாங்கன்னா, அந்த ஃபோன் வந்த பிறகு தான் நாங்கள் நல்லா இருக்கோம். ஏன்னா இதெல்லாம் இல்லாததுக்கு முன்னாடி நான் அவங்கள பார்க்க, அவங்க என்ன பார்க்க, நான் அவங்கள்ட்ட பேச, அவங்க என்கிட்ட பேச, பிரச்சனை தான் வந்துட்டு இருந்தது. இப்போ வீட்டில் வந்தோடனே நான் என் ஃபோனில் ஃபோனை பார்க்குறேன், அவங்க அவங்க ஃபோனை பார்க்குறாங்க, அவங்க அவங்க ஃபோனோட பேசுகிறாங்க, நான் என் ஃபோனோட பேசுகிறேன். என் ஃபோன் வழி நான் யார்கிட்டயும் பேசுகிறேன், அவங்க ஃபோனை அவங்க பேசுகிறாங்க. எங்கள் ரெண்டு பேருக்குள்ளே என்ன இல்லை, நான் அவங்கள பார்க்க தேவையில்லை, அவங்க என்ன பார்க்க வேண்டிய தேவையில்லை, அவங்க எங்கிட்ட பேச வேண்டிய தேவையில்லை, நான் அவங்ககிட்ட பேச வேண்டிய தேவையில்லை. நாம் யாரோட வாழ்ந்துட்டு இருக்கிறோம்? ஃபோனோட வாழ்ந்துருக்கோம். அப்போ எல்லாருக்குமே இன்னொரு கணவன் மனைவி இருக்கிறாங்க.
எல்லாருக்குமே ஒரு எக்ஸ்ட்ரா கணவன் மனைவி என்ன செய்கிறாங்க இருக்கிறோம். அது என்னது? அதான் ஸ்மார்ட் ஃபோன். ஏன்னா அப்படிப்பட்ட ஒரு கலாச்சாரத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆக்கப்பூர்வமான செயல்பாடுகளை செய்து மனதை மகிழ்விக்க பழக வேண்டும். நாம் ஒரு நல்ல வேலை செய்து கொண்டிருக்கிறோம் என்று சொல்லி அதற்குள்ளும் மனதை ஈடுபடுத்தும். பொழுதுபோக்கு வேண்டாம் என்று சொல்லுகிறார், நீங்கள் அர்த்தம் கொள்ள வேண்டாம். பொழுதுபோக்கு வேணும், but we need some balance, we need some restrictions. எனவே மூன்று இந்த தவறான மனநிலைகள் வாலிப வயதுகளில் தான் அதிகமாக வளர்கிறபடினால அதிக கேர்ஃபுல்லாக இருந்து என்ன செய்ய வேண்டும். இதற்கு என்ன ரெமெடி? ஒரே ரெமெடி தான். கர்த்தருக்குள் நாம் மகிழ தெரியணும், கர்த்தருக்குள் சந்தோஷமடைய தெரியணும், கர்த்தருக்குள் ஒரு நல்ல வேலை செய்ய தெரியணும். அப்பொழுது இந்த மைண்ட் எப்பவுமே ரெஸ்ட்ஃபுல்லாக இருக்கும். நம்ம மைண்டு எப்பவுமே அன்ரெஸ்ட்டாக இருக்கிறதுனால தான், நம்முடைய மைண்டு எப்பவுமே ஒரு சந்தோஷமற்றதாக இருக்கிற அப்படினால தான் இந்த உலகத்தினுடைய பல்வேறு காரியங்களை கொண்டே எப்பொழுது நம்மை மகிழ்விக்க வேண்டிய கட்டாயத்துக்குள் தள்ளப்பட்டிருக்கிறோம். கர்த்தராக இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு அவருடன் பேசி பழகி வாழ்கிற பொழுது நிச்சயமாக நம்முடைய மனதுக்கு என்ன செய்யும், இயற்கைக்கு அப்பாற்பட்ட ஒரு வித்தியாசமான சந்தோஷம், சமாதானம் வரும். கர்த்தருடைய வார்த்தைகள் நமக்குள்ள வேலை செய்யும். கர்த்தருக்கு வாழ்கிற வாழ்க்கை நமக்கு ஒரு விசேஷ சந்தோஷத்தை கொடுக்கும். எனவே வன்முறைத்தனமான மனநிலிருந்து விடுதலை அடைய கர்த்தராக இயேசு கிறிஸ்துவுடன் நம்முடைய வாழ்க்கையை என்ன செய்ய வேண்டும், இணைக்க வேண்டும். இரண்டாவதாக, கட்டுப்பாடுகளை விரும்பாமல் எதற்கும் ஃப்ரீடம், எல்லாவற்றுக்கும் விடுதலையாக இருக்க வேண்டும் என்கிற ஒரு மனநிலிருந்து விடுதலையாகி ஒரு உண்மையான விடுதலை வாழ்க்கையை வாழ வேண்டும் என்றால் கர்த்தராக இயேசு கிறிஸ்து நம்முடைய வாழ்க்கையை இணைத்து கொள்ள. வேறு யாரும் நம்முடைய மைண்டை என்ன பண்ண முடியாது, மேனேஜ் பண்ண முடியாது, மானிட்டர் பண்ண முடியாது, நாமும் பண்ண முடியாது. ஒரே அத்தாரிட்டியார் கர்த்தராக இயேசு கிறிஸ்து. தேவனுடைய ஐக்கியம் மட்டுமே நம்மை சரியாக நடத்த முடியும். எனவே இவ்விதமான வாலிப வயதுகளில் ஒரு நல்ல மனநிலையோடு வாழ ஆண்டவரை ஏற்றுக்கொள்ளுங்கள். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார்.
அன்பானவர்களே, ஜீவ நீரோடை யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்திடுங்கள். சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் செய்து பெல் சின்னத்தையும் கிளிக் செய்து தினமும் புத்தம் புதிய deva seithigal உடனுக்குடன் பெற்றிடுங்கள்.